இல்லை, இப்போ சுற்றுப்பயணம்லாம் போனால் என்ன சுற்றுப்பயணம் போகிறாங்க?
சனிக்கிழமை சனிக்கிழமை போறாரே சார்.
சனிக்கிழமை சனிக்கிழமை தான் வயசுக்கு வருவாரா என்னங்க? நேராக மைக்கை பிடிச்சிட்டு வண்டியில் வந்து ஃபுல்லாக வந்து அந்த ஜெட் பிரிவு பாதுகாப்பு, பத்தாவது குறைக்கு பவுன்சர்களை வச்சுக்கிட்டு சார் அப்படி சார் இப்படி சார், பாதி இங்கிலீஷு பாதி தமிழ், அந்த தமிழ்லேயும் கொமிழ், இந்த ரசிகர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு அவர் வந்து வெற்றி பெற்றுவார், ஆட்சியை பிடிச்சிருவார், முதல்வர் ஆகிடுவார் அப்படின்னு சில பேர் யூடியூப்பில் வந்து கதையை விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த வியூவர்ஸ் நிறைய கூடுது இல்லை. விஜய்க்கு ஆதரவாக பேசினா இந்த அணில் குஞ்சுகள்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்கல்ல. அதிமுகவுடைய ஐடி இங்கே பாருங்கள், நீங்கள் திமுக என்னென்ன பண்ணலைன்றது டெய்லி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை காப்பி பேஸ்ட் எடுத்துகிட்டு வந்து இதில் கேரவனில் நின்று பேசுனா அரசியல்வாதியா நீ? ஏதோ பைத்தியம் பேசணுன்னு விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டின்றாரு, உனக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் போட்டி.
ஆ.
என்னுடைய பார்வையில் அவ்வளோதான். நாம் தமிழர் கட்சியோட அதிகமான வாக்கு வங்கி வாங்கிடுவியா நீ? வாங்க முடியாது.
தொடர்ந்து விஜயோட அரசியல் பயணங்கள்ல எந்தெந்த விஷயங்களை மாத்திக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவன் முதல்ல அவன் அரசியல் வேணாம்னு விட்டு போனவே நல்லா இருக்குன்னு.
தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் Tadar Rahim அவர்கள். வணக்கம் சார். விஜயின் அரசியல் பயணம், வீட்டை விட்டு வெளில வர மாட்டாரு, பனையூருக்குள்ளே இருக்காருன்னு சொல்லிட்டு இருந்தோம் எல்லாருமே.
ம்
இப்போ வந்து வெளியில வந்து சுற்றுப்பயணம்லாம் போக ஆரம்பிச்சிட்டாரு. விஜயோட அரசியல் எப்படி இருக்கு?
இல்லை, இப்போ சுற்றுப்பயணம்லாம் போனால் என்ன சுற்றுப்பயணம் போகிறாங்க?
சனிக்கிழமை சனிக்கிழமை போறாரே சார்.
சனிக்கிழமை சனிக்கிழமை தான் வயசுக்கு வருவாரா என்னங்க?
இல்லை சார், அவரே சொல்றாரு சனிக்கிழமை சனிக்கிழமை என்னன்னா அன்னைக்கு வந்து வீக்கெண்டு, எல்லாரும் பெருசாக வேலைகள் இருக்காது, நான் வந்து அந்த இடத்துல கூட்டம் கூடி உங்களோட எப்போ நடக்கிற வேலைகள் ரெகுலர் ரொட்டீன் வேலைகள்.
ஏன் இவ்வளோ நீ உனக்கு நீயே இவ்வளோ ஏன் பில்டப் பண்ணிக்கிற?
சார், ஒரு அவர் வந்தால் பெரிய கூட்டம் கூடுதில்ல சார்.
நீ இன்னும் அரசியல் களமே காணவில்லை விஜய்.
ம்
அவன் திருச்சியில் போட்டாப்புல, இல்லை விக்கிரவாண்டியில் போட்டாப்புல, மதுரையில் போட்டாப்புல, தன்னுடைய நிர்வாகிகள் பேரை கூட அவன் உச்சரிக்கிறது இல்லை.
ம்
இந்த மேடைக்காக, இந்த நிகழ்வுக்காக கஷ்டப்பட்ட கஷ்டப்பட்டு வந்திருக்கிற அவங்க பேரெல்லாம் சொல்லி, எம்ஜிஆர் கூட அப்படி தானேங்க சொல்லுவார். ஒரு மாவட்டத்துக்கு போனான்னா மாவட்ட செயலாளர் பேரை சொல்லுவார். அது போல் மாவட்டத்தில் இருக்க முக்கியமான நபர்கள் பேரை சொல்லுவார்.
அந்த ஒன்றியத்தில் உள்ள ஒன்றிய செயலாளர்
இப்போ எல்லாருடைய பேரையும் சொல்லுவார். அதன் பிறகு தான் பேச்சே ஆரம்பிப்பார். நீ டைரெக்டாக ஸ்பீச்சு தானே. திருச்சிக்கு போகிற, திருச்சிக்கு போய்ட்டு மாவட்ட செயலாளர் பக்கத்து திருச்சி மாவட்ட செயலாளர்னு உன் பக்கத்தில் நிக் நிக் நிற்க வச்சு அறிமுகப்படுத்துறதுக்கு கூட உனக்கு தில்லி இல்லையே, இன்னும் பயப்படுற நீ?
பயப்படுறாரா என்ன அப்படி அறிமுகப்படுத்துறதுக்கு?
பின்ன வேற என்ன?
அதுல என்ன சார் பயம் இருக்கு?
அப்போ நீங்கள் சொல்லுங்கள், அறிமுகப்படுத்துங்க. அதுதானுங்க ஒரு அரசியல்.
கண்டிப்பா நீங்க சொல்ற ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ஆனால் அந்த அரசியல் ரீதியான பயணம் ஒன்றும் பயணிக்கவே இல்லைல்ல விஜய்.
ம் ம்
நேராக மைக்கை பிடிச்சிட்டு வண்டியில் வந்து ஃபுல்லாக வந்து அந்த ஜெட் பிரிவு பாதுகாப்பு, பத்தாவது குறைக்கு பவுன்சர்களை வச்சுக்கிட்டு சார் அப்படி சார் இப்படி சார், பாதி இங்கிலீஷு பாதி தமிழ், அந்த தமிழ்லையும் கொமிழ், அடக்குமுறைன்னு சொல்ல முடியல உன்னால், அடக்குமுறைன்ற எவ்வளோ தட்டு தடுமாறி.
இப்பதானே சார் அரசியலுக்குள்ள வந்திருக்காரு, போக போக கத்துக்கு.
நான் வேணாம்னு சொல்ல, அவர் வந்து நீ இப்போ தான் வந்திருக்காப்புல, வந்திருக்க ஆரம்பமே அது விளையும் பயிர் முளையிலே தெரியணும், புரியுதா இல்லைங்களா?
ம்.
விளையும் பயிர் முளையிலே தெரியணும். நீ ஆரம்பமே வந்து ஒரு முறையை ஒரு மாவட்டம் நிர்வாகம் அது இதுன்னு சொன்னால் அவங்க ஊக்கம் ஊக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்ப்பாங்க, அடடா இவர் தான் விஜயுடைய நிர்வாகி, இங்கத்தி நிர்வாகி, புரியுதுங்களா? அப்போ ஒரு மாவட்ட நிர்வாகத்தை உருவாக்கணும்னா மாவட்டம் வந்து தொகுதி நிர்வாகத்தை உருவாக்கும், தொகுதி வந்து நகரம் ஒன்றியம் வட்ட நிர்வாகத்தை உருவாக்கும். அதுதானே அது புரோட்டோகால் ப்ரொசீஜர். அது
அந்த மாதிரியான விஷயம்
நீ அதை அந்த மாதிரியான அரசியலே இன்னும் கொண்டு போகலையே உன்னால். அப்படி இருக்கும்போது இது எப்படின்னு சொன்னால், லாடம் இல்லாத குதிரை நீண்ட நாள் ஓடாதுன்ற மாதிரி தான் இவருடைய கதையே இருக்கும். ஏதோ அந்த சினிமாத்துவம் இருக்குது, அந்த சினிமா பிரபலம், அதை கொண்டு வரக்கூடிய ரசிகர்களை ஒழுங்குபடுத்தினா தான் நல்லாயிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு விஜய்க்கு முன்னாடி அன்றைக்கி ஒரு நூறு பேர் நின்றுட்டு, நூறு இரநூறு பேர் நின்றுட்டு விஜய் விஜய்ன்னு கத்துறான் அந்த வண்டியை விடாமல். இப்போ அந்த இடத்துல வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து டேய் ஒதுங்குன்னு சொன்னால் கேட்பானுங்களா அவனுங்க?
கேட்க மாட்டாங்க.
இல்லை போலீஸ் வந்து சொன்னால் கேட்பானுங்களா? இல்லை ஆதவ அர்ஜுனாவோ நிர்மல்குமாரோ வந்து சொன்னால் கேட்பாங்களா?
அது வேற
நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
கேட்க மாட்டாங்க.
அப்போ விஜய் என்ன பண்ணணும், கண்ணாடி இறக்கி வெளியே வந்து ஒதுங்குறீங்களா இல்லையா, இப்படியெல்லாம் அநாகரிகமாக நடந்துக்க கூடாது, என்னுடைய ரசிகர்கள்னா கண்ணியம் கட்டுப்பாடு கடை கடை எல்லாமே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்பீச் பண்ணி அந்த இளைஞர்களை வந்து என்ன சொன்ன அரசியல் படுத்தணும். படுத்தணுமா இல்லையா? அது எதுவுமே பண்ணாமல் எங்கேயோ நடக்கிற மாதிரி அப்படி பார்த்தா யார் அதை ஒதுக்குவான் அவனுங்களை? அவங்க ஒதுங்குற மாதிரி இல்லை. டிரைவர் சொன்னால் கேட்பானா? எவன் சொன்னாலும் கேட்க மாட்டான். விஜயே சொல்ல மாட்டேன்றான்.
ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு?
அப்போ ஏதோ ஒன்று இந்த ரசிகர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு அவர் வந்து வெற்றி பெற்றுவார், ஆட்சியை பிடிச்சிருவார், முதல்வர் ஆகிடுவார் அப்படின்னு சில பேர் யூடியூப்பில் வந்து கதையை விட்டுட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா அந்த வியூவர்ஸ் நிறைய கூடுது இல்லை. விஜய்க்கு ஆதரவாக பேசினா இந்த அணில் குஞ்சுகள்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்க இல்லை, அதுக்காக சில பேர் வந்து பேசுகிறாங்க.
ம்.
அது தவறுன்றாங்க.
சார், இந்த அணில் குஞ்சுகள்ங்கிறது பொது வெளியில பேசிதான் ஆகணுமா என்ன? அந்த அணில் குஞ்சுகள்
இல்லை, அணில் குஞ்சுன்றது த அவங்க வீட்டில் வந்து விஜய்க்கு வந்து செல்ல பேர் அணில் தானா? ஆமாங்க, சிரிக்காது.
சார் ஒன்றும் இல்லை, முதலமைச்சரை அங்கிள்னு சொல்லக்கூடாதுன்னு நிறைய விமர்சனங்கள் வந்தது. எப்படி ஒரு முதலமைச்சரை நீங்க இந்த மாதிரி சொல்லுவீங்கன்னு. அப்படிங்கிற போது ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் அவரையும் அந்த அணில் இந்த மாதிரியான வார்த்தைகள் சொல்லாம இருக்கலாம்ல.
இல்லை, அணில்ன்றது அவருடைய செல்ல பெயரான், குடும்பத்தார் அழைக்கக்கூடிய செல்ல பெயரான்.
ம்.
அணில் அணில் தான் கூப்பிடுவாங்க.
சரி, ஓகே. விஜயின் சுற்றுப்பயணம், அவரோட பேச்சு, அதாவது திமுக எதிர்ப்பு அரசியலையே பிரதானமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, என்ன திமுக பிரதான அரசியல் எதிர்ப்பு அரசியலே பண்ணார்?
திமுக இதை செஞ்சீங்களா அதை செஞ்சீங்களான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தொகுதியிலையும் என்னென்ன விஷயங்கள் நடக்கலையோ அதெல்லாம் லிஸ்ட் போட்டு சொல்றாரு.
டெய்லி போட்டு அண்ணா திமுகவுடைய ஐடி இங்கே பாருங்கள், நீங்கள் திமுக என்னென்ன பண்ணலைன்றது டெய்லி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை காப்பி பேஸ்ட் எடுத்துக்கிட்டு வந்து இதில் கேரவனில் நின்று பேசுனா அரசியல்வாதியா நீ? தி அண்ணா திமுகவுடைய ஐடி விங்க தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு இருக்கேன், புரியுதுங்களா? திமுக வந்து என்னென்ன பண்ணிச்சு, பண்ணதாக சொல்லுது, ஏற்கனவே பண்ணதை இப்போ பண்ணதாக சொல்கிறது, எல்லா பித்தலாட்டங்களும் திமுக ஐடி விங் சார்பாக டெய்லி ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. அதை ஒரு காப்பி பேஸ்ட் எவனோ வந்து என்ன பண்ணியிருக்கான், ஜெராக்ஸ் எடுத்து இவங்க கையில் கொடுத்துருக்கான், அதை வச்சு இந்த ஆள் பேசிட்டு இருக்கான்.
விஜய் மேல இன்னொரு விமர்சனமும் வைக்கப்படுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் பார்த்து படிக்கிறாரு, பேப்பர் எழுதி வச்சு படிக்கிறாரு, எழுதி வச்சு படிக்கிறாரு.
இல்லை, அது பார்த்து படிக்கிறார், எழுதி வச்சு படிக்கிறார், அதில் நான் வந்து எப்போ விமர்சனம் பண்ண மாட்டேன். ஏன் சொன்னால் எழுதி வச்சு படிக்கிறது தவறு இல்லை,
தவறு இல்லை, கண்டிப்பா.
புரியுதுங்களா? சில பேருக்கு மெமரி இருக்கும் அவங்களா பேசுறதுக்கு, சில பேருக்கு எழுதி வச்சு, ஏன்னு சொன்னால் நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கள் அது ஒரு விதமாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விமர்சனத்துக்கு ஆளாயிடக்கூடாது என்பதற்காக எல்லா தரப்புலையும் நான் வந்து அப்படின்றதுக்காக எழுதி வச்சு பேசுறது தப்பு இல்லை. அதெல்லாம்
இப்ப வந்து விஜய் வந்து திமுகவை மட்டும்தான் எதிர்த்து பேசுறாரு, திமுகவை மட்டும்தான் விமர்சிக்கிறாரு, ஏடிஎம்கே பத்தி வாயே திறக்க மாட்டேங்கிறாரு.
எங்கள் ஏடிஎம்கே கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் சண்டை தேர்தல் நேரம், நாம் தமிழ் கட்சிக்கும் டிவிகேக்காவும் சண்டை.
ஆமா. ஆ.
இதுதான் நெரட்டி. இந்த நெரட்டியை உடைக்கிறதுக்காக தான் இவர் என்ன பண்ணுறாருன்னா, எனக்கும் திமுகவுக்கு தான் போட்டி அப்படின்ற மாதிரி அந்த நெரட்டி எப்படின்னா, நமக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் போட்டின்னு சொன்னால் அது அது அவ்வளோ பலம் இருக்காதுன்றதுக்காக எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டின்றாரு, உனக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் போட்டி.
ஆ. ஆ. ஆ.
என்னுடைய பார்வையில் அவ்வளோதான். நாம் தமிழ் கட்சியோட அதிகமான வாக்கு வங்கி வாங்கிடுவேன், நீ வாங்க முடியாது.
ஆனா விஜய் வந்து சீமான் பற்றியோ நாம் தமிழர் கட்சி பற்றியோ எந்த ஒரு விமர்சனமும் வைக்க மாட்டேங்கிறார். ஆனா சீமான் அவர்கள் தொடர்ச்சியா விஜய் மேல விமர்சனம் வச்சுக்கிட்டு தான் இருக்காரு.
ஏங்க, சீமான் வந்து வைக்கிறது விமர்சனம் அல்லங்க, அது அது அவருக்கு இருந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு. ஏன்னா அவர் தமிழ் தேசிய சித்தாந்தத்தை கொண்டு வர்றாரு. விஜய் கட்சி ஆரம்பிக்க, தம்பி கட்சி ஆரம்பிக்க, தம்பி தம்பின்னுட்டு இருக்காங்க. அந்த தம்பி என்ன பண்ணுறான், திடீர்னுட்டு தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்றுன்னு ஒரு கொள்கையை கொண்டு வர்றாரு. அதுக்குள்ள கோபத்தில் தான் ஏறி அடிக்கிறார், தவிர வேறு எந்த சப்ஜெக்ட்டுமே இல்லை. இதே விஜய் வந்து திராவிட கொள்கைன்னு சொல்லி மட்டும் பேசியிருந்தாருன்னா விஜய் இந்த அளவுக்கு தாக்கி இருக்க மாட்டாப்புல. ஒன்று தமிழ் தேசியமும் திராவிட கொள்கையும் ஒன்றுன்னு சொல்லிட்டு இவன் வேறு விதமாக நான் வந்து ஒரு கட்டமைச்சிருக்கக்கூடிய பதினஞ்சு ஆண்டுகளாக கட்டமைச்சிருக்கக்கூடிய தமிழ் தேசிய சித்தாந்தத்தை இவன் வந்து கூத்தாடி வந்து உடைக்கிறான் என்ற கோபத்தில் ஏறி அடிக்கிறார். அவரும் அவர் கூட இருக்கிறோம் ஏறி அடிக்கிறாங்க, அவ்வளோதான்.
சார், தம்பி அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டவரே அண்ணன் தானே.
அதுதான் சொல்கிறேன், வரணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனால் நீ கடைசியாக ரெண்டு ஒன்றுன்னு சொன்னா கோபம் வருமா வராதா? சாம்பாட்டு கருவாடு எப்படிறான்னு கேட்குறாரு. இந்த பக்கம் இல்லை, இல்லை அந்த பக்கம் இல்லை, நடுப்புன்னு அடிச்சுட்டு செத்து போடுறான்றாரு.
ஆனா
இது இயல்பானது தானே.
சீமான் அவர்கள் பேசுற எந்த ஒரு விஷயத்தையும் விஜய் கண்டுக்கிற மாதிரி தெரியலையே.
விமர்சனங்களை சில பேர் கண்டுக்குவாங்க, சில பேர் கண்டுக்கிட்டு கண்டுக்காமல் நடிப்பாங்க. அவன் ஒரு நடிகன், கண்டுக்கிட்டு கண்டுக்காமல் நடிக்கிறான், அவ்வளோதான் சொல்லுவேன்.
இன்னொன்று, விஜய் மீது இன்னொரு விமர்சனமும் வைக்கப்படுது. அரசியல்வாதிங்கிற போது முழு நேர அரசியல்வாதியா இருக்கணும், இது என்ன சனிக்கிழமை வருது, ஒரு நாள் பார்த்து வர்றதுங்கிற விமர்சனம் வைக்கப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
அவன் எல்லாமே ஃபெயிலியருங்க விஜய்க்கு. அந்த கூட்டம் கூடுது, அதை நீங்கள் மீடியா வந்து ப்ரொமோட் பண்ணுறீங்க, அவ்வளோதான். டோட்டலாக அவருடைய அரசியலே ஃபெயிலியர் என்னுடைய பார்வையில். நீங்கள் குறை குறைஞ்சபட்சம் விஜயகாந்த் ஒரு நடிகராக இருந்து ஒரு கட்சி ஆரம்பித்து அவர் ஏற்படுத்திய ஒரு கட்டமைப்பு கூட விஜயால் ஏற்படுத்த முடியாது.
இல்லை சார், இப்போ வந்து
நான் இப்போ சொல்கிறேன், எழுதி வச்சுங்க.
ஏன்னா அவர் இப்போ எல்லாருமே ஒரு சொல்ற விமர்சனம் கூடுற கூட்டம்லாம் ஓட்டா மாறாதுங்கிற ஒரு விமர்சனமும் அவர் மேல வைக்கப்படுது
இல்லை, கூட்டம் வந்து திரைப்பிரபலம்னா கூட தான் செய்யுங்க,
சார். அதுல உள்ள எல்லாருமே அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் வெயிட் பண்றாங்க சார். வெயிட் பண்ணி
பண்ண தாங்க செய்வாங்க. திரையில் பார்த்து பார்த்து இருக்கும், வெறுத்து போய் நேரில் வரான் போய் பார்த்துட்டு வருண்டா அப்படின்ற மாதிரி தான்.
ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் வெயிட் பண்றவன் ஒரு ஓட்டை போட மாட்டானா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இன்னைக்கு தவெகவினர்
சரி, அந்த அந்த கூடின கூட்டம் மட்டும் ஓட்டை போட்டுடுச்சுன்னு நீ முதல்வர் ஆயிடுவியா?
வீட்டுல நிறைய பேர் பார்த்துருப்பாங்கல்ல சார். விஜய்க்குன்னு இன்னைக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கே சார்.
இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. அந்த வந்த கூட்டம் இப்போ பத்து லட்சம் பேர் அவங்க கூட்டத்துக்கு வரான்னு வச்சுக்கலாம். அது பத்து லட்சம் பேர் ஓட்டு போட்டால் அவன் முதல்வர் ஆகிட முடியுமா?
முடியாது
குறைஞ்சு ரெண்டு கோடி ஓட்டு வாங்கணும், அப்போ தான் முதல்வர்ன்ற ஒரு கனவு இருக்கா இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது உன்னையை விட அதிகமான கூட்டம் அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடிக்கு போகுது பார்த்தீங்களா தொடர்ந்து.
ஓகே, ஆனா அதுலயுமே ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களே, திமுக அதிமுக கூடுற கூட்டம்லாம் காசு கொடுத்து வர கூட்டம், இவருக்கு வர்றது அப்படி இல்லைங்கிறாங்களே.
ஏ அதாவது விமர்சனங்கள் எப்படி எப்படி வேணால் பண்ணலாம், காசு கொடுக்காம வர முடியாது. ஏன்னு சொன்னீங்கன்னா, இப்போ அந்த ஒரு மாவட்டம், ஒரு அரசியல் ரீதியாக பாருங்க, ஒரு மாவட்டம் இருக்கும், தலைமையிலேருந்து காசு போகாது. ஒரு மாவட்டம் மாவட்ட தலைவருக்கு மாவட்ட செயலாளருக்கு உத்தரவு போட்டுருவாங்க, அதேமாதிரி பொதுச் செயலாளர் வர்றாரு, இவ்வளோ கூட்டத்தை காட்டணும். அப்போ அவன் என்ன பண்ணுவான், கட்சிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே இது பண்ணுவான். ஒவ்வொரு கட்சி நிர்வாகிட்ட சொல்லுவான், நீ ஒரு வேன் எடுத்துக்கோ, நீ ஒரு வேன் எடுத்துக்கோ, நீ வண்டி எடுத்துக்கோ, எப் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. அப்போ தான் உனக்கு அந்த வட்ட செயலாளர் போஸ்டிங் உனக்கு கொடுப்பேன், தொகுதி செயலாளர் போஸ்டிங் கொடுப்பேன், மாவட்ட இது பொறுப்பு கொடுக்க. அந்த பொறுப்புகளை தக்க வைப்பதற்காக இவங்க கட்சி தொண்டர்கள் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இருக்கக்கூடிய பொதுமக்களை அவன் நம்முடைய ஸ்ட்ரென்த்தை காட்டணுன்றதுக்காக பண்ணுறது. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது, இது எல்லா கட்சியிலுமே பண்ணுறாங்க. இது ஏன் பண்ணல?
ஆனா விஜய் பண்ணலையே.
அவனும் பண்ணுறான், அவனுக்கு தெரியாது விஜய்னா விஜய் காசு கொடுத்து பண்ணுறது இல்லை. இப்போ திருச்சிக்கு வராருன்னு போது அந்த திருச்சி மாவட்டம், அதை சுற்றி உள்ள மாவட்டம் வந்து நம்ம சார்பாக இவ்வளோ பேரை கூப்பிட்டு போகணும், நம்ம சார்பாக இவ்வளோ பேரை கூப்பிட்டு போகணும், அப்போ தான் நம்ம கட்சிக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக செய்யுது. அது விஜய் கிட்ட சொல்லுவாங்க, புஸ்ஸி ஆனந்த் சொல்லுவாங்க, இப்போ தொலைச்சிக்கலாம் வராது தலைவர், இவ்வளோ கூட்டத்தை கூட்டணும்னு இருக்கக்கூடிய மாவட்டம். அப்போ நீ இவ்வளோ கூட்டத்தை கூட்டணும்னு சொல்லி சொல்லாமல் நீ பாட்டுக்கு போய் இறங்கு பார்த்துக்கலாம், உனக்கு வருதா கூட்டம் பார்க்கலாம்.
தவெகவினர் தொடர்ந்து வைக்கிற விஷயங்கள் என்னன்னா, எங்களுக்கு வர கூட்டங்கள்லாம் காசு இல்லாம, பிரியாணிக்கு இல்லாம, மதுபானத்துக்கு இல்லாத ஒரு கூட்டம்னு சொல்லிட்டு திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க.
பாவம் ஏதோ அவங்களுக்கு பேசுறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஏன்னா விஜய் இந்த மக்களுக்காக எதுவுமே செய்யலை, அதை மாரி பேச முடியாது. இப்போ அவனுக்கு பிடிச்சிட்டு இருக்குது முசுலுக்கு மூணு கால் என்ற மாதிரி திரும்ப திரும்ப நாங்கள் வந்து காசு கொடுத்து கூப்பிட்டு வரல, அப்படியே கூப்பிட்டு வரோம், அப்படியே கூப்பிட்டு வரோன்றாங்க.
இது ஒன்று தான் அவங்களுக்கு டாபிக், வேறு எதுவுமே இல்லை.
ம் ம்
ஆனால் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காங்க. ஏதோ பைத்தியம் பேசணுன்னு விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
என்ன சார் பொசுக்குன்னு பைத்தியன்ட்டீங்க?
இல்லை, அப்படி தான் பேர் விட பின்ன வேறு என்ன இருக்குது? தலைவனுக்கே கொள்கை ரீதியான ஞானம் எதுவுமே இல்லை, ஒரு வரைமுறை இல்லை, ஒரு திட்டம் இல்லை, எதுவுமே இல்லை. குறைஞ்சபட்சம் ஒரு நிர்வாகத்தை அறிவிக்கக்கூடிய அளவுக்கு கூட இல்லை. இறந்தாங்கன்னா அவங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கிறதுக்கு கூட மாநாட்டுக்கு முன்னாடி, நீங்கள் விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்னாடி ரெண்டு பேர் இறந்தான் ஆக்ஷனில். அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் உன்னால் மௌன அஞ்சலி செலுத்த முடியாதா? நீ அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா நீ? சரி, அடுத்தது நீ பார்த்தேன்னு சொன்னால் இப்போது மதுரை மாநாட்டுக்கு கூட பேனர் கட்டி இறந்தான். இறந்தாங்களா இல்லையா? அவனுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் இரங்கல் தெரிவிக்கலையே நீ.
அப்ப விஜய் வந்து ஒரு அரசியல்வாதியா இன்னும் முழுமையா செயல்படலைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அரசியல்வாதே இல்லை, அவன் ஏதோ ஒரு பிரமிப்பிலே இருக்காப்புல. நம்ம இப்படியே இருந்தால் நமக்கு எல்லாம் ஓட்டு போடுவோம், தமிழ்நாடே ஓட்டு போட்டு நம்ம முதல்வர் ஆகிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காப்புல. அது தமிழக மக்கள் மத்தியில் வேலைக்காக
ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு கரூரில் வந்து மீட்டிங் போட போறாரு. செந்தில் பாலாஜியோட கோட்டைன்னு சொல்லப்படுற இடம் கரூர். விஜய் வந்து ஒவ்வொரு கட்சியில உள்ள முக்கிய பொறுப்புல உள்ள அமைச்சர்கள் அந்த எதிர்கட்சியில இப்போ ஆளுங்கட்சியில இருக்காங்கன்னா இவருக்கு எதிர்கட்சியா இருப்பாங்கல்ல. இப்போ வந்து லாஸ்ட்டாக அதை திருவாரூர்லேயும் அதை தான் பேசினாரு, நாகப்பட்டினத்துலேயும் வந்து ஷா ஷானவாஸ் பற்றி பேசினாரு. இப்போ நாளைக்கு செந்தில் பாலாஜியை பற்றியும் என்ன பேசுவார்னு எதிர்பார்க்கலாம்.
என்ன பேசுவார்? ஊழல் பண்ணார், அது பண்ணாருன்னு.
ம்
நீயே ஒன்றும் வந்து நூறுரூபா டிக்கெட்டு இரநூத்தம்பது ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா கொடுத்து ஒரு ரசிகன் வாங்கி உனக்கு பணம் கொடுக்குறான், அதுக்கே இன்ன வரையிலும் கண்டிக்க நீ துப்பு இல்லை. நீ என்னத்தை ஊழலை பற்றி பேசுகிறன்றது தான் என்னுடைய கேள்வி.
ம்
திமுக வந்து அவ்வளோ சுத்தமான கட்சி இல்லை, அது தெரிஞ்சது, ஊரறிஞ்ச விஷயம். ஊழலில் உச்சத்தில் இருக்காங்க. அதே நேரத்தில் விஜய் போன்றால் கண்டிக்கிற அளவுக்கு
ரொம்ப மோசமான கட்சியும் இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், நீ யோகியம் இல்லையே. திரும்ப திரும்ப சொல்லு, நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு, கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சேன்ற.
இப்போ நான் அதை தான் கேட்க வந்தேன்.
நீ என்ன கஷ்டப்பட்ட, என்ன உழைச்ச, என்ன சம்பாதிச்ச? உன் ரசிகர்கள் கொடுத்த பணம்
கடை திருவாரூர்ல என்ன வார்த்தை சொல்றாருன்னா, உங்களை மாதிரி குடும்பமா கொள்ளை அடிச்சு காசு சேர்த்தவன் இல்லை நானு, நான் வந்து உழைச்சி காசு சேர்த்தவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்.
உழைச்சா உன்னால் எத்தனை கோடி சம்பாதிக்க முடியாது? நீ நூறுரூபா டிக்கெட் அதான் சொல்கிறேன், ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபாய்க்கு விற்று தானே, அதை கொள்ளையடிச்சு தானே நீ சம்பாதிச்சிருக்க. நீ ஏன் உழைச்சி உழைச்சின்ற எப்படி உழைச்ச? நீ அறிவிப்பு கொடு, என்னுடைய திரைப்படத்தை வந்து டிக்கெட் விலை என்ன, நூறு இரநூறுபா நான் அவ்வளோதான் கொடுத்து வாங்கணும், ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் கொடுத்தாலும் யாரும் வாங்கக்கூடாது ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுக்க வேண்டியதானே.
இன்னைக்கா
உனக்கு என்ன இரநூறு கோடி முந்நூறு கோடி வாங்கி வச்சுக்கிற, விநியோகஸ்தர் எடுத்துகிட்டு போகிறான், கொடுத்த காசுக்கு அவன் பாட்டும் ஏற்று ஏற்றுன்னு டிக்கெட்டை ஏற்றி விற்கிறான், நீ பாட்டும் கொத்தி மூட்டி இருக்க. அப்படி இருக்கும்போது நீ எப்படி உழைச்சி சம்பாதிச்ச காசுன்னு சொல்லுவேன்?
சார், நீ highest paid actor in India sir, ஒரு அதிக சம்பளம்.
சார், ஹையஸ்ட் பெய்டு ஆக்டர் அப்படின்றது நீங்கள் முக்கியம் பேச முடியாது தம்பி.
ம்
ஹையஸ்ட்டு பே பெய்டு எப்படி வருது உனக்கு? இப்படி தானே வருது பணம். உங்கள் ரசிகர்களை எப்படி பார்க்க வைக்கிறாங்க?
ம் ஸோ விஜய் வந்து ரசிகர்களாக இருக்கும் பொழுதே அவர் பொறுப்பெடுத்து அவர்களுக்கு நல்ல எந்த விஷயம் பண்ணலை, அரசியல்வாதியா வந்து என்ன பண்ண அப்படின்னு
ஏ என்ன பண்ண போகிறப்பலன்ற. அதனால் ஊழலை பற்றி விஜய் பேசுறதுக்கெல்லாம் அருகதை இல்லை.
தொடர்ந்து விஜயோட அரசியல் பயணங்கள்ல எந்தெந்த விஷயங்களை மாத்திக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவன் முதல்ல அவன் அரசியல் வேணாம்னு விட்டு போனவே நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன சார் மக்களுக்கு நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு வந்திருக்காப்ல சார்.
நல்லது பண்ணால் பரவாயில்லையே.
ம், நல்லது பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். எல்லாரும் நம்புறாங்கல்ல.
ஏங்க ஒரு க அதாவது விஜய் வராரு, இந்த பகுதியில் எல்லா கரண்ட்டையும் வந்து கட் பண்ணுங்கன்னு சொல்லி அவன் கட்சி நிர்வாகிகள் போய் மனு கொடுக்குறான், பார்க்குறீங்களே.
பாக்குறேன் பாக்குறேன்.
அப்போ அந்த பகுதியில் உள்ளவங்க வந்து வெக்கையில் சாகணுமா? மருத்துவமனைகள் இருக்கும், கம்பெனிகள் இருக்கும்,
எல்லாம்
எவ்வளோ பெட்ரோல் போடணும்னா பெட்ரோல், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, மின்சாரம் என்னென்னா. அப்போ எந்த அளவுக்கு அவன் அரசியல் படுத்தியிருக்கான். அப்போ இது போன்ற நபர்கள் உண்மையிலேயே உங்கள் ஆளுக்கு வந்துட்டாங்கன்னா இப்போ தமிழ்நாட்டு நிலைமை கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணி பாருங்கள். இது மன்னர் ஆட்சியோட மோசமாக போயிடுது.
விஜய்
இப்போ மன்னர் மாரி தான் இருக்காங்க.
இப்பவே மன்னர் மாதிரி தான் விஜய் இருக்காரு.
ஆமாம்.
ஓகே சார், கருத்துக்களை பயந்துக்கிட்டது நன்றி சார்.